இனி கொடி கயிறும் வேண்டாம், நிறையா இடமும் வேண்டாம். உங்கள் வீட்டில் சேர் இருந்தால் போதும், எவ்வளோ துணினாலும் காய வைக்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஐடியா, சில பேர் வீடுகளில் கதவை திறந்து மூடும்போது கதவு செவுத்து பகுதியில் இது போல் இடிக்குங்க. இதனால செவுத்துல இருக்கிற பெயிண்ட் உறிஞ்சி வரும். அந்த செவுரே ஒரு மாதிரி டேமேஜ் ஆகி குழி போல் பார்க்கவே அசிங்கமாக இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி இடிக்காமல் இருக்கிறதுக்கு இது போல் டபுள் சைடு டேப் வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அந்த கதவோட பின்பகுதி எந்த இடத்துல இடிக்குதோ அதுக்கு மேலே ஒட்டி விட்டுருங்க. இந்த டபுள் சைடு டேப் மேலே இது போல் ஸ்பாஞ்சை ஒட்டி விட்டீங்கன்னா கதவை திறந்து மூடும்போது இது இது மேலே பட்டு இடிக்குங்க. இதனால செவுத்து பகுதி டேமேஜ் ஆகாது, பெயிண்ட்டும் உறிஞ்சி வராது, செவுரும் உடையாது. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஒர்க்கிங் உமனாக இருக்கவங்க, வயசானவங்களுக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, டாய்லெட் க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமம்ங்க. ஆனால் டாய்லெட்டை க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம், ரொம்பவே ஹைஜீனும் கூட. இனி டாய்லெட்டை நீங்கள் ப்ரஷ் வச்சு கஷ்டப்பட்டு கை வலிக்க தேய்ச்சி க்ளீன் பண்ண வேண்டாம். இந்த சிம்பிளான ஐடியாவை செஞ்சு பாருங்கள். முதல்ல உங்கள் வீட்டு அழுக்கான டாய்லெட்டோட உள் சைடில் இந்த மாதிரி ஹார்பிக்கை ஊற்றி விட்டுருங்க. இந்த ஹார்பிக் ஊற்றுன இந்த டாய்லெட்டை நம்ம ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ண மாட்டோம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியாங்க. இது போல் டாய்லெட்டோட ஷீட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. இதை நீங்கள் நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. காலையில் இதை நீங்கள் வெறுமனை ஃப்ளஷ் மட்டும் பண்ணினால் போதும். உள்ளே இருக்கிற அழுக்கு, உப்புக்கரை எல்லாமே ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகும். இந்த மாதிரி ஹார்பிக் ஊற்றுன டாய்லெட்டை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு பாருங்கள். உங்கள் டாய்லெட்டில் ப்ரஷ் வச்சு கை வலிக்க க்ளீன் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. வேலைக்கு போகிற பெண்கள், வயசானவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரம் ஒரு முறை இது போல் செஞ்சாலே போதுங்க, உங்கள் டாய்லெட் பார்க்க பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். மழைக்காலம் வந்துடுச்சுன்னா லேடிஸ்க்கு ரொம்ப சிரமமான விஷயம் துணிகள் காய போடுறதுங்க. இனி எவ்வளோ துணிமணி துவைச்சி போட்டாலும் அதை வீட்டுக்குள்ளேயே ரொம்ப ஈஸியாக காய வைக்கலாம். கொடி கயிறு கட்ட வேணாம், நிறைய இடமும் தேவையில்லை. உங்கள் வீட்டில் இது போல் சேர் மட்டும் இருந்தால் போதும். இந்த சேர் யூஸ் பண்ணி ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டு துணிமணிகளை காய வைக்கலாங்க. இதனால மழைக்காலத்தில் தரக்கூடிய பெரிய டென்ஷன் நமக்கு தீந்து போகும். இதை எப்படி செய்யணும்னு இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு இது போல் சேர் எடுத்துக்கோங்க. இந்த சேரில் துணிமணிகள் போடுறதுக்கு ஒரு புடவையும் எடுத்துக்கோங்க. பழைய புடவை இருந்தால் பயன்படுத்தலாம். ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய புடவை வேஸ்ட்டாக வச்சுருக்கீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு காட்டன், ஷிஃபான்னு எந்த மாதிரி துணியாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அது போல் ஒரு பழைய காட்டன் புடவை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன அளவாக கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணிவிட்டு அதை ஒரு ரிப்பன் போல் நல்லா நீளமாக கிழிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்த சேலை எல்லாத்தையும் நல்லா நீளமான ரிப்பன் போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சேரோட பின் சைடில் இது போல் கட்டி விட்டுறலாம். சேரில் இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கணுங்க. அது போல் சேரில் தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்ய முடியும். சேரில் இருக்கிற ஓட்டை பயன்படுத்தி நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேலையை கட்டி விட்டுறலாங்க. இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக நான் இது போல் கயிறு கட்டிட்டேன். சேரில் இருக்கிற அந்த அளவுகள் பொறுத்து நீங்கள் இதில் அஞ்சு கயிறு, ஏழு கயிறு, எட்டு கயிறுன்னு கட்டலாம். நான் இதில் இப்போ ஒரு நாலு கயிறு தான் கட்டியிருக்கிறேன். இப்போ இந்த சேரை அப்படியே இது போல் சைடில் வச்சுடுங்க. சேரோட பேக் சைடில் இந்த கயிறு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதோட ஆப்போசிட் சைடில் இன்னொரு சேரை இந்த சேருக்கு ஆப்போசிட்ல இருக்கிறா போல வச்சுட்டு இந்த சேலையோட இன்னொரு முனையை இந்த சேரோட ஓட்டையில கட்டி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வருங்க, இந்த சேர்ல துணி போடும்போது சேர் பின்னாடி விழுந்துடுமேன்னு கேட்பீங்க. ஆமாங்க, இது போல வெறுமனை வச்சா சேர் விழுந்துடும். அதை சரி பண்ணுறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற நல்ல வெயிட்டான பொருள் ஏதாவது இருந்ததுன்னா அதை சேரில் வச்சிடலாம். எதுவுமே இல்லைன்னா ஒரு பக்கெட்டில் தண்ணி ஃபில் பண்ணி அதை கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். வச்ச பிறகு அவ்வளோதாங்க, நம்மளோட அவசரத்துக்கு தேவையான துணி காய போடுற ஸ்டாண்ட் ரெடி. இதில் நீங்கள் எவ்வளோ துணிமணிகள்னாலும் காய போடலாம். ஈரமுள்ள துணிகளை வீட்டுக்குள்ளே போடாதீங்க. மிஷினில் துவைச்ச துணிகளுக்கு மட்டும்தான் இந்த ஐடியா செட் ஆகும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் நம்ம வீட்டில் இருக்கிற ஒட்டடை கொம்பு ஒன்று எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக்கில் இருக்கிறது. அதில் இருக்கிற ஒரு சின்ன துண்டு பிளாஸ்டிக் நார் கட் பண்ணிவிட்டு துணி காய போடுற கிளிப்பில் இந்த மாதிரி யூ ஷேப்பில் மாட்டி விட்டுருக்கேன். அதாவது நாரோட ஒரு முனை, நாரோட இன்னொரு முனை ரெண்டையும் சேர்த்து இது போல் மாட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த நாரை நல்லா மெலிசாக அமுக்கிட்டு துணி தைக்கிற ஊசியோட பின் சைடு நூல் கோர்க்கிற இடத்துல இந்த மாதிரி நுழைச்சி விட்டுருங்க. இப்போ நமக்கு தேவையான நூலை இந்த நாரோட ஓட்டைக்குள்ளே நுழைச்சிட்டு ஊசியை பொறுமையாக வெளிப்பக்கமாக இழுத்து எடுத்தீங்கன்னா நூல் அதுக்கே தெரியாமல் ஊசியோட காது பகுதியில் நுழைஞ்சி மாட்டிக்கோங்க. சில பேருக்கு ஊசி நூல் கோர்க்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. கண் பார்வை சரியாக தெரியாதவங்க, அப்படி இல்லைன்னா கைகளில் நடுக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப் யூஸ் பண்ணி ரொம்ப சுலபமாக ஊசியை நூல் கோர்க்கலாங்க. எவ்வளோ சின்ன ஊசியிலையும் இந்த மெத்தடில் நூல் கோர்க்க முடியும். நம்ம வீட்டில் வெண்டைக்காயெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது வெண்டைக்காய் ரொம்ப சீக்கிரமாகவே பதங்கி போயிடுங்க. நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற வெண்டைக்காய் கருத்து போய் இந்த வெண்டைக்காயில் கொஞ்சமாக குக்கிங் ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு ஸ்டோர் பண்ணணும். இந்த மாதிரி வெண்டைக்காயை நல்லா எண்ணெய் பூசிட்டு ஒரு கேரி பேக்லேயோ அப்படி இல்லைன்னா ஏர்டைட்டான டப்பாலேயோ ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு வெண்டைக்காய் வாடி வதங்கி போகாது. அப்படியே பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நம்ம தலைமுடி சீவுற சீப்பு சுத்தமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட இந்த சீப்பில் அழுக்கு சேர்ந்ததுன்னா அதை க்ளீன் பண்ண தண்ணியோ சோப்போ லிக்விடோ எதுவுமே போட தேவையில்லை. குழந்தைங்க எழுதுகிற இந்த சாக் பீஸ் போதுங்க. அழுக்கான சீப்புக்கு மேலே அழுக்கு இருக்கிற இடத்துல சாக் பீஸை இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. இந்த சாக் பீஸ் துகள்கள் உள்ளே இருக்கிற அழுக்கை ஈஸியாக க்ளீன் பண்ணுங்க. இது போல் நல்லா சாக் பீஸ் வச்சு தேய்ச்சிட்டு ஒரு வேஸ்டான க்ளீனிங் ப்ரஷ் எடுத்து நல்லா இதை க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த அழுக்கு அழகாக கலண்டு வந்துருங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு க்ளீன் பண்ணுற ஒரு சிம்பிளான மெத்தடு. இதன் பிறகு இதை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன். இந்த கடுகை வெறும் கடாயில் வறுத்து எடுக்கணுங்க. நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் கடுகு வறுபட வறுபட நல்லா லேசான வெள்ளை நிறமாக மாறும். அதே டைமில் இது போல் படபடன்னு வெடிக்கவும் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதோட சூடு குறைஞ்ச பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் தேவைப்படும் போது இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி வச்சுருக்கிற அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த கடுகு பவுடர்லேருந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா தள தளன்னு கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு காஃபி வாசனையில் இருக்குங்க. இதை நீங்கள் வடிகட்டி பயன்படுத்தணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை கலந்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ண இந்த கடுகு காஃபி எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, மழைக்காலங்களில் நிறையா பேருக்கு உடல் வலி இருக்குங்க. அது மட்டும் இல்லை, சளி தொந்தரவு அதிகமாக இருக்கும். சளி பிடிக்கிறது, ஜலதோஷம், இருமல் போன்ற பிரச்சனைக்கு இந்த மாதிரி கடுகை காஃபி போல் குடிச்சு பாருங்க. உங்களோட சளி தொந்தரவு, உடல் வலி டக்குன்னு மறைஞ்சு போகும். இப்போ நான் ஒரு ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். இந்த தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சு சூடு பண்ணுங்க. நல்லா சூடு ஏறி வந்த பிறகு இன்னொரு பவுலில் இதை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம போட்டிருந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த விக்ஸை நல்லா சூடாக இருக்கிற தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. நல்லா கலந்த பிறகு இது உங்களுக்கு ஒரு க்ரீம் பதத்துக்கு மாறுங்க. அதாவது சூடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய இது ஒரு க்ரீம் போல் மாற ஆரம்பிக்கும். நல்லா சூடு குறைஞ்சி க்ரீம் போல் மாறின பிறகு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இது
எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னு இப்போ பார்க்கலாம். பொதுவாக மழைக்காலம், குளிர்காலங்களில் லேடிஸ் அதிகமாக ஈரத்திலே நின்று வேலை செய்வோம். அப்படிப்பட்ட நாட்களில் நம்ம காலோட விரல் பகுதியில் சேத்து புண்ணெல்லாம் வந்துடும். ஒரு சில பேருக்கு பாதத்தில் வெடிப்பு கூட வருங்க. அதை சரி பண்ணுறதுக்கு நைட் டைமில் இதை ஒரு க்ரீம் போல் அப்ளை பண்ணுங்கங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு சாக்ஸ் யூஸ் பண்ணி காலை ரேப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை செய்யும் போதே உங்கள் காலில் இருக்க பித்த வெடிப்பு, சேத்து புண், நகத்தில் இருக்கிற ஒரு விதமான வலி இது எல்லாமே சரியாகும். இப்போ நான் இஞ்சி தான் எடுத்திருக்கேன். இஞ்சி வாங்கிட்டு வந்தோன்னா இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அப்படி இல்லைன்னா இந்த இஞ்சி வாடி வதங்கி போயிருங்க. ஒரு மாதிரி சுருங்கி போய் அதில் இருக்கிற அந்த நீர்த்தன்மை எல்லாமே இழந்து போயிடும். இஞ்சியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியாதவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இஞ்சியில் இருக்க அந்த மண்ணெல்லாம் போக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ ஒரு டப்பாலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை பயன்படுத்தணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்ச இஞ்சியை ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் தண்ணியை நம்ம தினமும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் செடிகளுக்கு ஊற்றுனீங்க, செடிகளுக்கு ஒரு டானிக் போல் நல்ல ஒரு ஊட்டத்தையும் இந்த தண்ணி கொடுக்குங்க. குழந்தைங்களுக்கு போடுற லெகின் பேண்ட்டு சின்னதாகிடுச்சுனாலோ அதோட கலர் வெளுத்து போயிடுச்சுனாலோ அதை நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அப்படி இருக்கிற அந்த லெகின் பேண்ட்டை அதே குழந்தைக்கு மறுபடியும் நம்ம யூஸ் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த குழந்தைங்களுக்கு இது போல் கூட லெகின் பேண்ட்டை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த லெகின் பேண்ட்டை நான் ரெண்டாக இது போல் மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த லெகின் பேண்ட்டை நான் வீடியோவில் காமிச்சிருக்கா போல் கொஞ்சம் முட்டி பகுதிக்கே மேலே இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தையோட கால் அளவு பொறுத்து முட்டி பகுதியிலேருந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரௌசர் கிடச்சிடுங்க. பொதுவாக லெகின் பழசாயிடுச்சுனாலோ கலர் வெளுத்து போயிடுச்சுனாலோ அதை நம்ம தூக்கி போடுவோம். அது போல் இல்லாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரௌசராக நம்ம பயன்படுத்தலாம். பெண் பிள்ளைகள்லாம் ஸ்கர்ட்லாம் போடுறாங்கன்னா இது போல் நீங்கள் ட்ரௌசர் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.